அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரட்டையர்களை சின்னமாக கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே உடனிருப்பவர்கள் என்ன சொல்வாங்க என்பதை அறிவதற்காகவே காத்திருக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் இந்த ராசிக்காரர்கள் வல்லவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் அமைந்திருப்பதாலும், தைரிய வீரியஸ்தானத்துல கேது, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால உங்களுக்கு மிகவும் வலுவாக கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. எல்லாவற்றிலுமே சாதகமான ஒரு பலன் கிடைச்சிருக்கு. பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல திருப்தியாகவே இருக்கு. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கக்கூடியதாகவும் லாபம் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செயல்திறன் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு, பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை ஏற்படும். உறவினர்களுடைய வருகை அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண தொடர்பான பேச்சுக்கள் சாதகமாக முடிஞ்சிருக்கு. வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிப்பதில் நாட்டம் ஏற்படுவது உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பாங்க. கலைத்துறையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். அரசியல் துறையில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை நீங்கக்கூடியதாகவும் பாடங்களில் படிப்பதில் வேகம் காட்டுவீங்க. பாராட்டு கிடைக்கலாம். மிருக சிரிச மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில காரியங்களில் எதிர்மறையான நடக்கக்கூடியதாகவும், நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு எப்படியும் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு பண வரவு அதிகரிப்பதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். சிலருக்கு பேரின்பம் பெறக்கூடிய விதமாக குழந்தை உங்கள் மனைவிக்கு குழந்தை பேறு உண்டாகி உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கேட்கக்கூடிய மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீங்கள் மிதக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய கை செலவுகளை குறித்து சேமிப்புகளை அதிகரிப்பதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆற்றிய பொது சேவை காரணமாக மக்கள் மத்தியில் புகழ் பெறக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசு மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேண்டிய அனைத்து பண நிலுவைகளும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இறை தொண்டுல ஈடுபாடு அதிகரிக்கும். பக்தி மேலிட்டுல பல நல்ல பணிகளை நீங்க செய்ய முற்படுவீங்க. இந்த காலகட்டம் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியதாகும். தெய்வத்தின் கருணையினால உங்களுடைய வாழ்க்கையில பல புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். இடைவிடாத உழைப்பின் காரணமாக வேலைக்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். தாய் வழி உறவினர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரசு வகையில் உங்களுக்கு வரி பாக்கிகள் உடனே கட்ட வேண்டிய கெடுபிடி இருக்கு. இதற்கு தேவையான பண வரவு, பண உதவிகள் உங்களுக்கு கிடைத்து சிக்கல்கள் தீரக்கூடியதாகும். அரசு பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளின் ஆலோசனைகளைப்படி நடப்பது, அவர்கள் சொல்லுக்கு மறுபேச்சு பேசாமல் பணிந்து நடப்பது உங்களுடைய பணியில முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த காலகட்டம் பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்துல உங்களுக்கு சந்தேகம் ஏற்படும். ராசியின் சஞ்சாரத்தால உங்களுடைய வாழ்க்கையில பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினாலும் ராசிநாதனுடைய பலத்தால் பாதிப்பு உண்டாகாமல் காப்பாற்றி வருவார். இனிப்பு கசப்பு மாறி மாறி இன்றைய பலன்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்துல பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்பு ஆலோசனைகளை செய்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை பாதையில இருந்த தடைகள் என்னும் முட்கள் விலகி இன்பம் என்னும் அழகிய மலர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு பூக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு கவலைகள் மறந்து மனதில் ஒரு ஏகாந்தமான அமைதி நிலவும். எதிர்பார்த்த இடத்துல பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கு. உற்றார் உறவினர்களுடைய வருகை குறையும். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கி உல்லாசமாக பொழுதுபோக்கிய காலங்கள் கனவாக கூடியதாகும். தாய், மனைவி, தோழி போன்றவற்றை உங்கள் பெண்ணினத்தின் மூலம் சிலருக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீண் பழி, தேவையற்ற விமர்சனங்கள் ஆகியவற்றை தவிர்க்க உறவுகள் மத்தியில வார்த்தைகளை அளந்து பேசுவது உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லதாக இருக்கு. நரசிம்ம பெருமாளை வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இனிப்பான செய்திகள் வந்து சேரும். வேலையில புதிய அனுபவங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். உங்களுடைய தேவைகள் அனைத்துமே எதிர்ப்புகளுக்கு இடையே நிறைவேற்றும். ப வரவுல உங்களுக்கு சற்று சுணக்கம் ஏற்பட்டாலுமே பின்னர் அது சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. உறவினர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். வேலை இடத்துல பதவி உயர்வு உண்டாகக்கூடியதாகவும் வெளியில செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு பெறுவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நன்மை ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. சுபகாரிய எண்ணங்கள் உங்களுக்கு கைகூடும். புதிய மனிதர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு பலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பேச்சு பலிக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது சிந்தனைகளை சிதறவிடக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அலட்சியம் இருக்கக்கூடாது. அரசு அதிகாரிகளுடன் பகைத்து கொள்ளக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சிங்கம் போல இருப்பாங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் குழந்தைகளை பற்றி சொல்லும் ஐந்தாம் இடம் சிம்ம ராசிக்கு உரியது. அதற்கு அதிபதி சூரியன். எனவே உங்களை விட உங்களுடைய பிள்ளைகள் புத்தி கூர்மையும் செல்வ வளமும் பெற்றிருப்பாங்க. செவ்வாயின் அதிபதியாக ஆட்சி செலுத்தும் இந்த மேச ராசியில தான் சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த ராசியில பிறந்தவர்களிடம் செவ்வாயின் தாக்கம் மிகுந்திருக்கும். நான்கு சகோதரர்களுக்கு இடையில நீங்கள் பிறந்தாலுமே உங்களின் அறிவு பலத்தால் நீங்களே முதல்வராக இருப்பீங்க. ஆனால் உடன் பிறந்தவர்களிடம் அதிக அன்புடன் இருக்கக்கூடியவர்கள் சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்னும் ஆதங்கமும் எழும். அதே போன்று பூமிக்காரனாகிய செவ்வாயின் ராசியில பிறந்தவர்கள் என்பதால சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்காரு. ஆகவே கலைகள்ல நாட்டம் இருக்கக்கூடியதாகவும் பழமை விரும்பிகளாக திகழக்கூடியவர்களாகும். முன்னோர்களின் நினைவுகளையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையுமே பொக்கிஷம் போன்று பாதுகாத்து வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் மண் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கு. சுற்றி இருப்பவர்களே உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களும் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை இனம் கண்டறிவதில் நீங்க கவனம் செலுத்துவது அவசியம். இந்த ராசிக்காரர்கள் கிரகிக்கும் தன்மையும் கற்றுக்கொள்ளும் வேகமும் அதிகம் இருக்கக்கூடியவர்களாகும். வேலையில வெகு சீக்கிரம் சாதனை படைக்கக்கூடியவர்களாகும். பல நூறு பேருக்கு மத்தியில வேலை செய்தாலும் சற்றென்று அனைவருடைய கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கும் ஆற்றல் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.